ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு தேதி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதி. இன்னைக்கு இந்த இந்த மாதங்களில் சித்திரை மாதம். இந்த மாதங்களில் வந்து சில சில ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பழங்கள் பழுக்கும். இப்போ காலத்தக்கன பழங்கள் ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு பழங்கள் பழுக்கும். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்குறது நிலக்கடலை வெண்ணெய் பழம். இது வந்து வெளி வெளிநாட்டுகள்லையும் எல்லா நாடுகள்லையும் அடர்ந்த காடுகளில் இருக்கக்கூடிய நிலக்கடலை வெண்ணெய் பழத்தை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். சத்தானது, காப்பி இன காப்பி இனத்தை சேர்ந்தது. இந்த இது இலை வெளிநாடுகள்லையும் அடர்ந்த காடுகள்லையும் இது இருக்கும். வெளிநாட்டு செடியோடு சேர்ந்தது. எல்லா அடர்ந்த வெளிநாட்டு காடுகளில் இது இருக்கும் நிலக்கடலை வெண்ணெய் பழம்னு. அதில் இல்லை உலகெங்கு பூமி எங்கு இருந்து அது இருந்து அது அழிஞ்சிருச்சு. அங்கிட்டு இங்கிட்டு அழிஞ்சு ஒரு சில நாடுகளில் மட்டும் இருக்குது. இப்போ எல்லா பக்கமும் பரவி வருது. இது இதனுடைய பூவு காப்பி இனத்தை சேர்ந்தது. இதோட பழம் இப்போ பழுக்குது. இலை இது அதனுடைய பூக்கள் வந்து இந்த இந்த பழம் வந்து இந்த சிவப்பாக பழக்கம். இன்னும் கனி கனி நல்லா சிவப்பாக இருக்கும். இது வந்து உள்ள நல்லா இன்னும் நல்லா காய் தான். இது காயே இந்த மாதிரி பச்சையாக இருக்கும். பிஞ்சு இந்த மாதிரி பச்சையாக இருக்கும். முக்கா பழம் வந்து இந்த மாதிரி இருக்கும். பழத்தை நல்லா கனிஞ்சால் அந்த மாதிரி கொட்டை வந்து காப்பி கொட்டை மாதிரி வரும். நல்லாயிருக்கும். கனிஞ்சுன்னா நல்லா மெதுவாக இருக்கும். சாப்பிட சாப்பிட மெதுவாக இருக்கும். இது இந்த மாதிரி இது பூக்கள் வந்து மஞ்சள் மஞ்சளாக இருக்குது. தங்க கலரில் பூவு இலை. இயற்கையான பழம். இயற்கையாக வந்து மருந்து இல்லாமல் இது இல்லாமல் இயற்கையான காட்டு காட்டு மரங்களோட சேர்ந்தது. இது காட்டு மரங்களோட சேர்ந்தது. இது இது பூரா பூக்கள். பழங்களை பற்றி பழுக்க ஆரம்பிக்குது. பழங்களை பற்றி பழுக்க ஆரம்பிக்குது. காய் இஞ்சி எல்லாம் இருக்குது. இந்த பழங்கள் வந்து அந்த பருவங்களில் காய்க்கும். நாவல் பழம், கொய்யா பழம், மாம்பழம் எல்லாம் அந்தந்த பருவங்களில் படிக்கும். அந்தந்த பருவங்களில் கிடைக்கக்கூடிய பழங்களை நம்ம சாப்பிட்டுக்கிற வேண்டியது. இந்த இயற்கையான இருக்கக்கூடிய மரங்களை நம்ம வளர்த்து அந்த இயற்கையான பழங்களை நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களை நம்ம எடுத்துக்கலாம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.